வணக்கம். இன்றைக்கி ஜனவரி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுடைய அம்சம், செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை அல்லது அவிட்டமா, ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா, பிறந்த தேதி 9 அல்லது 18 அல்லது 27, பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா, தெற்கு பார்த்த வாசலோட வீட்டில் குடியிருக்கிறீங்களா? தெற்கு வாசல் செவ்வாய் பகவானுக்குரியது, எனவே அந்த வாசல் இருக்கா? நீங்கள் எல்லாரும் முருகப்பெருமான கோயிலில் போய் வழிபடுறதும் திருப்புகழ் படிக்கிறதும் நல்லது. படிக்க கஷ்டமாக இருக்குங்க, திருப்புகழ் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லது எல்லாமே கஷ்டம்தான், கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்படுங்க, நல்லது நடக்கும். உங்கள் பிறந்த தேதி 7 அல்லது 16 அல்லது 25, பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி அல்லது மகம் அல்லது மூலமா. விநாயகர் பெருமானுக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் சந்தோஷம். சரி, எப்படி இருக்க போகிறது ராசி பலன் இப்போ பார்க்கலாம். சில ராசிகளுக்கு பலன்கள் இதுக்கு முந்தின சில நாட்களுக்கு முன்னையே வந்திருக்கும். ஆமாம், அதே மாதிரி பலன் இருந்தால் நாங்கள் திரும்ப அதை சொல்ல மாட்டோம், அதையே ரிப்பீட் பண்ணிவிடுவோம். இதுதான் உண்மை, இதில் ஒன்றும் மறைக்கிறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ 4 நாளைக்கு முன்னால் உங்களுக்கு என்ன பலனோ அதே தான் இன்றைக்குமா, அப்போ அதையே தான் ரிப்பீட் போட்டுருவோம், அதில் மாற்றம் செய்ய மாட்டோம். அதை புரிஞ்சுக்குங்க தயவு செய்து. தினம் தினமெல்லாம் ராசி பலன் மாறாது. 365 நாள் வருஷத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 180 நாள் ஒரு ராசிக்கு, 180லேருந்து 190 நாள் ஒரு ராசிக்கு நல்லாயிருக்கும் அல்லது நல்லா இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி 185 நாள் அல்லது 195 நாள் நல்லாயிருக்கும், நல்லா இல்லாமல் இருக்கும். பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட சரியாக இருக்காது. இதுதான் சாஸ்திரம். அப்போ நீங்கள் 180 நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுதான் பாதி ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்லா இல்லை, இந்த வழிபாட்டை செய்யுங்க, நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். ரெண்டு தான். தினம் தினம் மாற்றிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குன்னா அது எல்லாத்துக்கும், குழந்தை, வயசானவங்க, இளைஞன், கல்யாணம் ஆனவங்க, எல்லாத்துக்கும் அதுதான். சரிங்களா? இதில் மாறுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ரெண்டே கருத்து தான், நல்லா இருக்குது, நல்லா இல்லை. நல்லா இல்லைன்னா என்ன பரிகாரம்? இது தினம் தினம் பரிகாரமெல்லாம் மாறாது, அவசியம் கிடையாது. சில நாட்கள் இப்போ பரிகாரங்கள் ஒரே மாதிரி இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நல்லா இருக்குன்னா கருத்து நல்லா இருக்கு, அவ்வளோதானே. ஏன்னா தினம் தினம் மாற்றுறதுக்கு இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அது ரிப்பீட்டாக தான் இருக்கும், ஒரு தப்பும் கிடையாது. அதில் நமக்கு வேண்டியது என்னங்க, இந்த நாளைக்கு ராசி பலன் சரியாக இருக்கா? சரியாக இருக்கும், அவ்வளோதான், ஒன்றும் தவறு கிடையாது. சரிங்களா? எப்படி இருக்க போகிறது ராசி பலன் இப்போ பாருங்க.
மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. எனவே கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி. பார்கவன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வழிபட்ட ஈஸ்வரன் பார்கவீஸ்வரன். எங்கே இருக்கு? விழுப்புரம் பக்கத்தில் திருநாவலூர்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே சுந்தரர் பிறந்த இடம் அது. கெடிலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஈஸ்வரனுக்கு பேர் பார்கவீஸ்வரர். அவரை நினைங்க, தப்பிச்சுக்குவீங்க. கவனம் எல்லா விஷயத்துலையும். அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, ஒரு அம்மாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? எதுக்கும் பயப்படாதது, மன உறுதி, தாராள மனப்பான்மை, கவர்ச்சி, யாரையும் கவர்ந்து இழுக்கிற குணம், பேச்சால், சைகையால், குணத்தால், இதெல்லாம் உங்களுடைய பலம். அது இன்னைக்கு ஜெயிக்கு. கிரக நிலைகள் நல்லா இருக்கு. உங்கள் குணங்கள், யாருடைய குணமுமே கிரக நிலைகள் நல்லா இருந்தால் ஜெயிக்கும், இல்லைன்னா தோற்கும். இன்னைக்கு நல்லா இருக்கு, பிரமாதம், கலகறீங்க. எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். எனவே சந்தோஷம், பிரமாதம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது வெங்கடாஜலபதியை நினச்சிக்கோங்க. ஓம் சக்கரமே போற்றி, ஓம் சாரங்கமே போற்றி, சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி. இன்னைக்கு உங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் பலன். கவனம், நிதானம், பேச்சில் கவனம். கிரக நிலைகள் அவ்வளவு சிறப்பாலானால பேச்சுனால வம்பு வரும், ஜாக்கிரதை. பசு அல்லது நாய்க்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அனுகூலமான எண் 9, அனுகூலமான திசை வடக்கு, நிறம் வெள்ளை.
கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கல். உங்கள் பலம் அல்லது குணம்னு சொல்லணும். பலம்ங்கிறத விட பேச்சு சாமர்த்தியம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, இதெல்லாம் உங்களுடைய குணம். இதனால் பல நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு. கிரக நிலை நல்லா இல்லைன்னா பேச்சே கவுத்துரும், ஞாபக சக்தியே கவுத்துரும். ஏன்? கெட்ட விஷயமெல்லாம் ஞாபகத்திலே இருந்து உங்களை வலிக்க வைக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, நல்ல விஷயங்களே ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி புத்தி கூர்மை, புத்தி கூர்மை நல்லா இருந்துச்சுன்னா நல்லது நடக்கும். நல்ல புத்தியாக இருந்தால், புத்திங்கிறது நல்லா இருக்கணும்ல, எனவே நல்லா இருக்குது, காரியங்கள் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 1 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசினுடைய மிகப்பெரிய ஒரு பொதுவான பலவீனம் என்னன்னா, கடகராசியில் செவ்வாய் பகவானுக்கு வலு பவர் ரொம்ப கம்மி. ஏன்? கடகராசியில் தான் செவ்வாய் நீசம். அதனால் எப்போவுமே கடகராசிக்கு வந்து தைரியமாக ஒன்றை செய்ய மாட்டாங்க, டக்குன்னு செஞ்சிட மாட்டாங்க. ஆடுறா பார்த்துக்கலாங்கிறதெல்லாம் கடகராசி பண்ணவே பண்ணாது. அப்படி பண்ணுறது ரொம்ப ரேர், விதிவிலக்குகள் தான் அப்படி பண்ணுவாங்க. இப்போ கடகராசி என்ன செய்யணும் அந்த குணத்தை, அந்த பலவீனத்தை போக்குறதுக்குன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபட்டால் அந்த வீண் பயம் போகும். அதுதான் வீண் பயம் போகும், ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கு செவ்வாய் பகவானை முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் சிவப்பு வெள்ளை. சிம்மராசியார் நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்க்கை, சந்தோஷம். உங்களுடைய குணம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், போராடுகிற குணம், முட்டி மோதுவது, இதெல்லாம் ஜெயிப்பது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, it is not over until it is ஓவர்ம்பாங்க. அப்படின்னா கடைசி வரைக்கும் போராடுறது. அதாவது அந்த பஸ்ஸு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பார்ப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த பஸ்ஸு டிராஃபிக்கில் சிக்கி நின்றுட்டு இருக்கும், டக்குன்னு போய் ஏறிக்குவீங்க. அதுதான் அவங்களோட குணம். அதனால் இன்றைக்கி அந்த குணத்தினால் ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அனுகூலமான எண் 3 7, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம், சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி எல்லாம் இருக்குது. பேச்சு சாமர்த்தியம், அதான் உங்களுடைய குணம். பலம்னு சொல்லக்கூடாது, குணம். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் எதிர்த்து பேசிட மாட்டீங்க, திட்டி பேசிட மாட்டீங்க, பொறுமையாக இருப்பீங்க. அதனாலேயே இன்றைக்கி ஜெயிப்பீங்க. ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பான நாள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
துலா ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. போனதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. நிம்மதி குறைவாக இருக்கும், வீணாக செலவாகும். செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாது எப்படி தப்பிக்கிறது. கையில் பையில் பணம் அளவாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினைங்க. என்ன மந்திரம்? ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும், புத்தியை தெளிவாக்கும், முடிவெடுக்கிற திறனை அதிகரிக்கும். ஆமாம், அனுபவத்தில் இதை பார்ப்பீங்க உறுதியாக. ஏன்னா நிம்மதி குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும். பசுவுக்கு அல்லது நாய்க்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நல்லா இருக்குது, வாழ்க்கை வளமாகும், சந்தோஷமாக இருப்பீங்க, கலக்கிறீங்க. உங்களுடைய குணம் சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, இதெல்லாம். உங்களோட இன்னொரு குணம் உள் பயம், உள்ள ரொம்ப பயப்படுறது. ஆனால் இதெல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தரும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கி பயப்பட வேண்டியதுக்கு மட்டும் பயப்படுவீங்க. எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிப்பீங்க. அந்த தெளிவு இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சந்தோஷமான நாளாக 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். நல்லது. அனுகூலமான எண் 4 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் இல்லை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கணும். ஓம் ஓம் இடும்பரே போற்றி, கடம்பரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில் பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், எல்லாத்துலேயும் நிதானம், பொறுமை, முக்கிய முடிவெடுக்கக்கூடாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. மகர ராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் நிதானம், தேவையற்ற வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ரங்கநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, நல்லது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் பலன். அனுகூலமான எண் 2 9, திசை கிழக்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் குணம் என்ன? நிதானம், அவசியப்படும் போது வேகம், நல்ல சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம் இதுவெல்லாம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கு. உங்கள் தைரியம், உங்கள் குணம் ஜெயிக்குதுன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். எல்லா நாளுமே எல்லா குணமுமே ஜெயிச்சிடாது இல்லைங்களா? எனவே பிரமாதமான நாளாக 3 நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலான சந்தோஷம். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம், கலக்கிறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குணம், நிதானம், பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை, அவசியப்படும் போது கோபம், ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லுவார் பாரதியார். அதாவது கோபத்தை ஒரு அவசியப்படும் போது காட்ட வேண்டும். அந்த மாதிரியான குணம் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3 8, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை 10:30 to 12. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை 9 to 10:30. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி 2 பேர் ராசியுமே மேஷமாக இருந்தாலோ, மேஷம் விருச்சிகமாக இருந்தாலோ, மேஷம் கன்னியாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கிங்க. 2 பேர் ராசியுமே விருச்சிகமாக இருந்தாலோ, மிதுனம் விருச்சிகமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கிங்க. மேஷம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வெள்ளியிலே பவள மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.